அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் என் அன்பிற்குரிய பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டங்கிறது வாழ்க்கையில் ஒரு சின்ன போர்ஷன் தாங்க ஆனால் முயற்சிங்கிறதுக்கு பாருங்கள் அது வெற்றிக்கான மிகப்பெரிய ஒரு போர்ஷன் ஸோ இந்த புத்தாண்டில் நம்ம முயற்சியை வந்து பெரிய விஷயமாக எடுத்துப்போம் அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம நம்ப வேண்டாம் உழைப்பை நம்புவோம் நன்றி